Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அதாவது இந்துத்துவாவை தான் அவங்க பேசுவாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதிமுகவுடன் கூட்டணியை முறித்து கொண்ட அண்ணாமலை, என்ன சொல்லப்போனால் அண்ணாமலையால் தான் அந்த கூட்டணியை முறிந்தது அப்படிங்கிறது அதிமுக தலைவர்கள் வைக்கிற வாதம். இந்த நிலையில் அதிமுக தலைவர் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ லீடர், ஒவ்வொரு இந்துவும் இந்துத்துவாவும் ஜெயலலிதா இருக்கிற வரையும் இந்துத்துவவாதி, ஜெயலலிதாவுக்கு தான் வாக்களிச்சாங்க, எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நிலை மாறுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நிலையில் சொல்கிறார் என்றால், ஜூன் நான்குக்கு பிறகு வேற எதுவும் திட்டமிடுறாங்களா? அதிமுக தொண்டர்களை குறி வைக்கிறாங்களா? ஏன் ஜெயலலிதாவை ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுறாங்க? ஜெயலலிதா வாழும் காலத்தில் அப்படி ஒரு பிம்பம் அவருக்கு இல்லை, அவரும் அதை ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனால் அண்ணாமலை இப்படி சொன்னதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
ஜெயலலிதா குறித்து அண்ணாமலை சொல்லி இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கு இன்றைக்கு ஜெயலலிதாவினுடைய தோழி சசிகலா கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்.
ம்
அண்ணா எம்ஜிஆர் வழியில் திராவிட இயக்கத்தினுடைய தலைவராகத்தான் ஜெயலலிதா இருந்திருக்கிறார். அவர் குறித்து மாறுபட்ட கருத்தை அண்ணாமலை தெரிவிப்பது கண்டனத்துக்குரியதுன்னு அந்த அம்மா இன்னைக்கு ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. நான் இப்போ இந்த நேர்காணலுக்கு முன்பாக அந்த செய்தியை பார்த்தேன். உண்மையிலேயே ஜெயலலிதா கொடுத்த இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம், அது யாருக்காக கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பது அண்ணாமலைக்கு தெரிந்திருந்தால் அண்ணாமலை இப்படி ஒரு செய்தியை பேசியிருக்க மாட்டார். அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலும் தெரியாது, திராவிட இயக்கத்தினுடைய நீட்சி என்பது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் தெரியாது. அது தெரியாமல் தான் ஆளாகலம் தெரியாமல் வந்து அண்ணாமலை மாட்டிக்கொண்டார். அதனால் தான் கோயம்புத்தூர் தேர்தல் களத்திலிருந்து எப்படியாவது தப்பித்து ஓடிவிட முடியாதா என்கிற மனநிலைக்கு அண்ணாமலை வந்தார். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா அண்ணாமலை சொல்லி இருக்கக்கூடிய கருத்துல இன்னொரு செய்தி இருக்கு. இவர்கள் எல்லோரையும் தன்மையப்படுத்திக் கொள்வார். இவர்களால் பெரியாரை தவிர வேறு எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு அரசியலை செய்து விட முடியும். அம்பேத்கரை சேர்த்துக்கலையா? ஏன் இப்போ ரவி காவி உடை அணிந்த திருவள்ளுவரை திருவள்ளுவர் சிலைக்கு முன்பாக வைத்து வணங்குகிறாரு. திருவள்ளுவரை கூட சேர்த்துக்க முடியும் அவங்களால, அம்பேத்கரை கூட சேர்த்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால் ஜெயலலிதாவை சேர்த்துக் கொள்ள முடியாதா?
இல்லை, திருவள்ளுவர் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு இந்துவாக வாழ்ந்தார் அப்படின்னு தான் வலதுசாரிகள் சொல்கிறாங்க.
இயல்பாகவே சேர்த்துக் கொள்ள முடியும்.
அதற்கு உதாரணமாக எழுபதுகளில் அர்த்தமுள்ள இந்து மதம்னு கண்ணதாசன் எழுதியிருக்கா. அதில் ஒரு வார்த்தை திருவள்ளுவர் கூட இந்துன்னு சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி வானத்தில் இருக்கின்ற தெய்வம்லாம் சொல்லியிருக்காரு. அது ஒன்றும் இஸ்லாத்தில் இல்லை, பைபிளில் இல்லை, வானத்தில் இருக்க தெய்வங்கிற கான்செப்ட்லாம் அப்போ இந்துவை தான் அவர் சொல்லியிருக்காரு. கண்ணதாசன் கூட அதில் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் வள்ளுவரை இந்துன்னு சொல்லியிருக்காருங்கிறத மேற்கோள் காட்டி வள்ளுவர் இந்து தான், அதனால் அவருக்கு காவி உடை உணையணுங்கிற மாதிரி அதுக்கு நியாயம் கற்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதே திருவள்ளுவர் தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால தமிழர்களுக்கு அந்த அறிவு இயல்பாகவே இருக்கிற காரணத்தால் திருவள்ளுவர் யார் என்பதை பகுத்தாய்ந்து தமிழர்கள் தனதாக்கி கொண்டார்கள். எனவே நீங்க கண்ணதாசனை கோடிட்டு காட்டியோ அல்லது வேறு ஒருவரை கோடிட்டு காட்டியோ எல்லாம் நீங்க உவேசாவை அழைத்து வந்தால் கூட திருவள்ளுவரை தன்மையப்படுத்த முடியாது என்பது தமிழர்களுடைய உரிமையிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதனால அதுக்குள்ளதான் நம்ம போக தேவையில்லை. அது ஒரு நெடிய சப்ஜெக்ட். உலக பொதுமறையை தந்த பெருமை திருவள்ளுவருக்குத்தான் உண்டு. அதனால்தான் வந்து எந்த நாட்டில் போய் எந்த மொழியில் போய் திருக்குறளை நீங்கள் சொன்னாலும் அது அவர்களுக்கு உரியதாக இருக்கும், அவர்களுக்கும் பொருந்தி போகக்கூடியதாக இருக்கும் என்கிற ஒரு பெருமை வேறு எந்த நூலுக்கும் இல்லை, திருக்குறளுக்கு தான் இருந்தது.
ம்
அதனால்தான் அது உலக பொதுமறைன்னு போற்றப்பட்டது. இந்த நிறைய செய்திகள் இருக்கு, அதை பேசுவோம். இப்போ இதுல என்ன ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியிருக்குன்னா, இந்த அம்மையார் எப்படி வந்து தன்னை வந்து ஒரு திராவிட இயக்க தலைவராக தகவமைத்துக் கொண்டார் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் தான். அந்த அம்மா கடைசியாக நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த தேர்தல் பிரச்சார களம் எத்தகைய அனல் தகிக்கிற பிரச்சார களமாக இருந்தது என்பது அண்ணாமலைக்கு தெரியாது. அப்பெல்லாம் அண்ணாமலை ஐபிஎஸ் டியூட்டியில இருந்தார், இன்சார்ஜா இருந்தாரு. அப்ப பி எல் சிவகுமாருக்கு எல்லா வேலைகளும் செய்து கொண்டு அங்கே இருந்தார் அவர். அவருக்கு தேர்தல் களம் தெரியாது. அந்த அம்மா தான் கேட்டாங்க, மோடியா லேடியா என்று. அன்றைக்கு மோடி வெற்றி பெறுவார் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ம்
மன்மோகன் சிங் ஆட்சி வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது, அந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட போகிறது, மோடி தான் வெற்றி பெற போகிறார் என்று தெரிந்துமே மோடியை இந்தியாவுல சேலஞ்ச் பண்ண முதல் லீடர் யாருன்னு கேட்டா, விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன், மோடியை சேலஞ்ச் பண்ண first leader in India Jayalalithaa தான். அந்த பெருமை அவருக்கே உரியது.
ம்
இந்துத்துவத்தினுடைய அடுத்த தலைவராக அல்லது இந்துத்துவத்தை உள்வாங்கி இருக்கிற தலைவராக ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தா இப்படி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை அவர் முன்னெடுத்திருக்க முடியுமா? முன்னெடுத்திருப்பாரா? அப்படி ஒரு மனநிலை அவருக்கு இருந்திருக்குமா? அப்படியெல்லாம் ஒரு மனநிலை இல்லை. ஆனா அண்ணாமலை பேசியதுல இன்னொரு செய்தி இருக்கு. நான் ரொம்ப நுட்பமா இந்த அரசியலை உள்வாங்கிக்கிறேன். காரணம் என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார வாகனத்தில் ஏறி பிரச்சாரம் செய்கிற போது அந்த கேண்டிடேட்டையே பக்கத்துல அனுமதிக்காம வேலுமணி போய் பக்கத்துல நின்னுகிட்டார். இந்த காட்சியை நம்ம பார்த்தோமா?
ம்
ஆனா இப்போ நேற்றைக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த பகுதியிலிருந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரோ அதற்கு மிக அருகாமையிலேயே ஒரு இடத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறார் வேலுமணி. எதற்காக வேலுமணி எடப்பாடி பழனிசாமியினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொள்ளாமல் தனியாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு? உட்கட்சிக்குள் ஏதோ ஒரு வேலையை, ஏதோ ஒரு சிண்டு முடிகிற வேலையை, அடுத்த கட்டத்தை நோக்கி அந்த கட்சியை பிளவுபடுத்துகிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி இறங்கி இருக்கிறது. அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் தெரிவிக்கப்படுகிற அண்ணாமலையினுடைய கருத்து என்பது ஜெயலலிதாவை உள்வாங்கிக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி, சார் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு இணக்கமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு போகவில்லை என்று சொல்லியிருந்தால் அதிமுகவுக்கு இந்த பேராபத்து நிகழ்ந்திருக்காது. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், ஜெயலலிதா எடுத்த நிலைப்பாட்டிலெல்லாம் எதிர் நிலைப்பாடு எடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு ஆனா என்ன கொண்டு வந்துட்டாருன்னா, சமகாலத்திலேயே இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே ஜெயலலிதா எடுத்த நிலைப்பாடுதான் பாஜகவினுடைய நிலைப்பாடு என்பது போலவும், எடப்பாடி பழனிசாமி எடுத்ததெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாடு என்பது போலவும், நீட் அந்த அம்மையார் எதிர்த்தாங்களா இல்லையா? புதிய கல்விக் கொள்கையை அந்த அம்மையார் எதிர்த்தாங்களா இல்லையா? ஐ மின் பகிர்மானத்துக்கு உண்டான அந்த சிறப்பு சட்டத்தை அந்த உதவி மின் திட்டம் அந்த அதை அதை அந்த அம்மையார் எதிர்த்தாங்களா இல்லையா?
உதய் உதய் மின் திட்டம். ம்
இப்படி அவர் எதையெல்லாம் எதிர்த்தாரோ அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை வரலாற்றை அப்படியே திரித்து சொல்கிறாரு. எதையெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தாரோ அந்த ஜெயலலிதா அம்மையாரை தங்களா தங்களுடைய தலைவராக ஆக்கி கொண்டார், தங்களுடைய சித்தாந்தத்துக்கு உட்பட்டவராக ஆக்கி கொண்டார். ஆனால் ஏற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமியை புறந்தள்ளிட்டார். அதற்கான காரணம் என்ன? இப்ப எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ற வேலையை செய்யணும். இந்த தேர்தலோடு எடப்பாடி பழனிசாமிக்கு முடிவுரை எழுதப்பட்டு விடும் என்று பாரதிய ஜனதா கட்சி ஆருடம் கணித்திருக்கிறது. அதற்கான வேலையை செய்து கொள் செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நான் இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி கேட்குறேன். வேலுமணியை அடுத்த காயின் பண்ணுறாங்களா? அடுத்து அவரை லீட் பண்ணுறதுக்கு, பேக்கப் பண்ணுறதுக்கு, உண்மையான ஜெயலலிதாவின் தொண்டர் நீங்கள் தாங்கிற மாதிரியான எதுவும் ஒரு தோற்றத்தை, பிம்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என்று புரிந்து கொள்ளலாமா? ஒரு பக்கம் அதிமுக தொண்டர்களை திருப்திப்படுத்த ஜெயலலிதாவை பாராட்டுறாரு, எடப்பாடியை மட்டுப்படுத்துறாரு. இன்னொரு பக்கம் வேலுமணி தனியாக ஒரு ரிபல் ஆகிக்கிட்டு இருக்காருங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு நீங்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இது அது ஒரு இருபது நாளாகவே ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும், செங்கோட்டையனா வேலுமணியான்னு. இந்த நிலையில் அண்ணாமலை இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? வேலுமணியை பேக் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
வேலுமணி தொடக்கத்திலிருந்தே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குட் புக்ல இடம் பெற்றிருக்கிறார். அதுல ஒன்னும் மாற்று கருத்தே இல்லை. வேலுமணி மூலமாகத்தான் அமித்ஷாவிடம் பல பேரங்கள் நடைபெற்றது. வேலுமணியும் தங்கமணியும் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்துத்தான் ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளையும் அதிகாரத்தில் இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக நகர்த்தியது. இதையெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா உள்வாங்கிக்க வேண்டியிருக்கு. அதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு பங்கே இல்லை, அவர் திராவிட இயக்கத்தினுடைய தீரர் என்றெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு சூழலும் அங்கே இல்லை. எடப்பாடி பழனிசாமி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட ஒரு சந்தர்ப்பவாதி, பச்சை சந்தர்ப்பவாதி, அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய பேராபத்து வேலுமணி மூலமாக வந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வேலுமணியை முழுமையாக உள்வாங்கி கொண்டிருக்கிற சார், இந்த முறை கூட்டணி முறையாக அமையாமல் போனதற்கான பிரதான காரணமும் வேலுமணி தான். ஏனென்று சொன்னா, சிறுபான்மை இயக்கங்கள் சில இயக்கங்கள் அதிமுகவோடு கூட்டு வைப்பதற்கு தயாரான போது அவற்றை தடுத்து நிறுத்தியது வேலுமணிதான். அது பிரதானமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கருத்து. இந்த தேர்தல் களத்துல எந்தெந்த கட்சிகள் எல்லாம் பங்கெடுக்கவில்லையோ அந்த கட்சிகளை உள்ளெடுத்துக் கொள்ளாம போனதற்கு பிரதானமான, நான் இன்னொரு செய்தியும் சொல்லவா, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தார்கள் என்ற ஒரே காரணத்தை தவிர வேறு எந்த காரணமும் கொங்கு இளைஞர் பேரவைக்கு இல்ல அதிமுகவோடு முரண்பாடு ஏற்படுவதற்கு. தனியரசுக்கு என்ன வேற முரண்பாடு இருக்க போதுங்கிறீங்க?
ம்.
எந்த முரண்பாடுமே கிடையாது.
ஆமாம்.
ஆனா அவரை கூட உள்ளடக்கி இந்த தேர்தலை சந்திக்க முடியாத நிலைமையை உருவாக்கி அதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கத்தில் இருந்து கொண்டே குழி பறித்தவர் யார் என்று கேட்டால் வேலுமணி தான். அதற்கு என்ன பிரதான காரணம்? பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடங்களிலும் இரண்டாவது இடம் வர வேண்டும், எல்லா இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோட அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். இன்னும் ஒருபடி மேலே சொல்லணும்னா, தஞ்சாவூர் தொகுதி, எங்களுடைய தஞ்சாவூர் தொகுதி இருக்குல்ல, தஞ்சாவூர் தொகுதியில அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாலுல நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. அண்மையிலே மறைந்து விட்டார் பரசுராமன் என்கிற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அப்படி வெற்றி பெற்ற இடத்தில் கூட தேமுதிகவுக்கு அந்த தொகுதியை ஒதுக்குவதற்கு பிரதானமான காரணமாக இருந்தவர் வேலுமணி தான். இப்ப என்ன நிலைமை? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இரண்டாவது இடத்துக்கு வந்துருவாரு, தேமுதிகவினுடைய வேட்பாளர் தஞ்சாவூர் தொகுதியில மூன்றாவது இடத்துக்கு வந்துருவாருங்கிற அளவுக்கு கள நிலவரம் இப்போது மாறி போயிருக்கிறது. இப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு தன்னுடைய நன்றி விசுவாசத்தை முழுமையாக காட்டியிருக்கிறார் வேலுமணி. வேலுமணியின் மூலமாகத்தான் அதிமுக தன்னுடைய முழு பலத்தை இழக்க வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. எனவே வேலுமணி மூலமாக பாரதிய ஜனதா கட்சி எல்லா வகையிலும் அதிமுகவை சிதலமடைய செய்கிற வேலையை, சிதைக்கிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறது. அடுத்த கட்டமாக அவர்கள் அதை நோக்கித்தான் நகருகிறார்கள். தேர்தல் முடிவு என்பது அதிமுகவுக்கு எந்த வகையிலும் பயன் தரப் போவதில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அப்படி ஒரு முடிவு வந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை என்பது நீக்கப்பட்டு வேலுமணியின் மூலமாக அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு போவதற்கான எல்லா வேலைகளையும் பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது.
ம். ம். இப்போ இந்த இடத்துல ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அமைச்சர் ரகுபதி ஒன்று சொல்லியிருப்பார், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஜூன் நாலுக்கு பிறகு அதிமுக செங்கோட்டையன் தலைமையா வேலுமணி தலைமையானே தெரியாது, அதிமுக பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு ரகுபதி சொன்னார். இதில் இப்போ செங்கோட்டையன் ரோல் இல்லையா? I think நான் இதில் வந்து செங்கோட்டையன் தான் சீனியர்னு நினைக்கிறேன். அப்படி தானே? அதிமுக வரலாறுன்னு பார்க்கும்போது செங்கோட்டையன் தானே சீனியர், எம்ஜிஆர் காலத்திலிருந்தே பெரிய ஆளாக இருக்கிறது.
செங்கோட்டையன் தான் சீனியர்.
ஆ.
செங்கோட்டையனுக்கு கொஞ்சம் திராவிட இயக்க உணர்வு என்பதும் உண்டு. ஆனா அதே நேரத்துல செங்கோட்டையனுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பின்னடைவு என்னன்னு கேட்டா, கடந்த முறை அவர் அமைச்சராக இருக்கிற போது ஆர் எஸ் எஸ் சில அஜெண்டாக்களுக்கு அவரே இணங்கி போய்விட்டார் என்பது அவர் மீது இருக்கக்கூடிய மாறுபட்ட கருத்து.
ம்.
அதுல இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, இரண்டு பாசறை கூட்டங்களை நடத்துவதற்கு அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். திராவிட இயக்கத்தினுடைய பாசறை கூட்டங்கள். அந்த பாசறை கூட்டங்கள் நடக்கிற அன்று ஈரோட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சில பகுதிகளிலே ஆர் எஸ் எஸ் பயிற்சி முகாம்கள் நடப்பதற்கான தேதிகள் ஏற்கனவே அனுமதி பெறப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்ட நிலையில், வானதி சீனிவாசன் மூலமாக இந்த பாசறை கூட்டங்கள் நடத்துகிற திருமண அரங்கங்களை தரக்கூடாது என்று தடுப்பதற்கு செங்கோட்டையன் ஒரு கருவியாக இருந்து பேசினார் என்கிற குற்றச்சாட்டு அப்போது இருந்தது. இது நிதர்சனமான குற்றச்சாட்டு. ஏனென்று சொன்னால், நானே அந்த பாசறை கூட்டங்களில் பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். நானும் அன்றைக்கு பேச வேண்டிய சிறப்பு அழைப்பாளர்களில் ஒருவர். ஆனால் அந்த கூட்டம் ரத்தானது. பிறகு வேறொரு தேதியில் அண்ணன் கொளத்தூர் மணி அந்த கூட்டத்தை நடத்தினார். அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலுமணி செய்திருக்கிற வேலைகள் திரைமறைவில் இருப்பதை போல செங்கோடையனும் திரைமறைவில் வேலைகளை செய்திருக்கிறார்.
ம்
ஒன்னே ஒண்ணு என்னன்னா, ரேஸ்ல அவர் எம்ஜிஆர் உடைய ஆளு, அவர் பழைய அதிமுக காரர், இவங்க எல்லாரையும் விட அவர் சீனியர், அது ஒண்ணுதான். ஆனா செங்கோடையனும் பேராபத்து தான் என்பதற்கு இந்த செய்திகளை கோடிட்டு காட்ட வேண்டிய அவசியம் இருந்தது. செங்கோட்டையன் எந்த வகையில வேலுமணியிலிருந்து வேலுமணியிடமிருந்து முரண்படுறாரு? அவர் என்ன அடர்த்தியான திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையை உள்வாங்கிக்கிட்டு பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் அப்படியே இயங்கிட்டாரா அந்த கட்சியில? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவரும் ஒரு சந்தர்ப்பவாதி தான். மொத்தத்தில் அதிமுக என்பதே ஒரு சந்தர்ப்பவாத கூடாரமாக மாறி போய்விட்டது. இப்ப அதிமுகவினுடைய சண்டை எப்படி தெரியுமா மாறப்போகிறது? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஜெண்டா அதிமுக விவகாரத்தில் வெற்றி பெற்று விட்டது என்றுதான் நாம் கருத வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு பரிந்து பேசுவதற்கும் ஆட்கள் இல்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைதான் அதிமுகவுக்கு சரியான தலைமை என்று சொல்வதற்கும் அங்கே ஆட்கள் இல்லை. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி நாளை அதிமுக பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவதற்கான சூழல் வரும் என்று சொன்னால் கூட, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுவதற்கு ஒரு அதிமுக தொண்டன் கூட வரமாட்டான் என்கிற நிலையில்தான் பரிதாபமான நிலையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதற்கு அவருடைய கடந்த கால ட்ராக் ரெக்கார்டு தான் காரணம். அதை இப்போது முறியடிக்கிற இடத்துக்கு வேலுசாமி வேலுமணி வந்து விட்டாரா இல்லையா என்பதை தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் பேச முடியும்.
ம் ஸோ அப்படியான நிலையில் தான் அதிமுக இருக்குது. அதனால தான் அண்ணாமலையும் லைட்டாக ஜெயலலிதாவை இப்போ இருந்தே ஒரு முன்னிறுத்தி அவங்க எங்கள் ஆளு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியை வந்து கொண்டு போகிறாங்க. சார், அதிமுக தொண்டர்கள் இதையெல்லாம் எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா அதிமுக அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது மீனவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்த மாதிரியான மக்களால் அது அதிகம் நிரம்பப்பட்ட ஒரு அமைப்பு கூட அந்த கட்சி. அப்புறம் ஒரு சினிமா கவர்ச்சி இருக்கிற கட்சி. ஆனால் இந்த மதவாதம், இந்த சாதிவாதம், இந்த மாதிரி விஷயம் தலை தூக்கும் போது அந்த தொண்டர்கள் வந்து நம்ம கட்சியினுடைய அடிப்படை பேட்டனுக்கு மு முரணாக போகுதேன்னு நினைக்க மாட்டாங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி எடப்பாடியோட பிஜேபி ஆதரவு, வேலுமணியினுடைய அண்ணாமலை ஆதரவு, இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சரி ரெட்டலை இருக்குப்பா, சின்ன இருக்குப்பா அப்படின்னு அப்படியே போயிருமா?
அதிமுகவினுடைய கடந்த கால வரலாறு என்பது ஜெயலலிதாவுக்கு மட்டும் அது விதிவிலக்கு, மற்ற எவருக்கும் அது பொருந்தாது. நீங்க வந்து நாவலில் இருந்து ஆரம்பியிலிருந்து ஜானகி அம்மையார், அதுக்கு அடுத்தடுத்த கட்டமாக அதிமுகவில் உருவான தலைமை, அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு, இப்படி எதையும் நீங்கள் வரிசைப்படுத்தி பார்த்தா அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு கொள்கையே கிடையாது. எம்ஜிஆரினுடைய ஃபாலோயர்ஸ், எம்ஜிஆர் மீது அன்பு கொண்டு எம்ஜிஆர் மீது பற்று கொண்டு வந்தவர்கள். அதற்கு அடுத்த கட்டமாக எம்ஜிஆருக்கு ஒரு பேராபத்து, எம்ஜிஆர் மறைந்து விட்டார் என்றவுடன் எம்ஜிஆர் இடத்தில் அவர்கள் ஜெயலலிதாவை வைத்து பார்த்தார்கள். அதற்கு இருந்தது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்த அந்த திரைத்துறையினுடைய நெருக்கம், அதை பயன்படுத்தி கொண்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையாருக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவம், இவையெல்லாம் ஜெயலலிதா அம்மையாரை மக்களிடத்திலே கொண்டு சேர்த்தது. இந்த ரெண்டை தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் எப்படி அதிமுகவினர் முடிவெடுத்திருக்கிறார்கள் என்று கேட்டால், ரெட்டலை யாரிடம் இருக்கிறதோ அந்த தலைமை தான் நம்முடைய தலைமை.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் அதிமுக தொண்டர்களுடைய முடிவு. அது யாரிடம் வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்னொன்னு நான் சொல்ற செய்தி அதிர்ச்சியாக இருந்தாலும் இதுதான் உண்மை. நாளை அண்ணாமலையே அதிமுகவை கைப்பற்றி அவருக்கு ரெட்டலை சின்னம் இருக்கும் என்று சொன்னால் அதிமுக தொண்டர்கள் அண்ணாமலை தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய கோட்பாடு.
<laughs>
இல்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வதற்கு அதிமுகவினர் தயாரா சார்? உங்களுக்கு கூவத்தூர்ல அந்த அம்மா போய் கைதாக போற நேரத்துல எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு நீங்க தான் பதவி ஏற்கணுங்கிறாங்க. அது பதவி ஏற்க சொன்னதுக்கான காரண காரியங்கள்லாம் நிறைய இருக்கு. அதை இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. உடனடியா திண்டுக்கல் சீனிவாசனே பதறி போற அளவுக்கு டகார்னு டேபிளுக்கு கீழே ஊர்ந்து போய் அந்த அம்மையாரோட காலில் விழுந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். அடுத்த மூன்று மாதத்திலேயே காட்சிகள் வேறு விதமாக மாறியதா இல்லையா எடப்பாடி பழனிசாமியினுடைய விவகாரத்தில்?
ம்
எங்காவது ஒரு அதிமுக தொண்டன் கேள்வி எழுப்பினானா, என்னையா சின்னமா தானே உன்னை உட்கார வச்சுட்டு போனாங்க, நீ இந்த மாதிரி பண்றிய நியாயமான, எங்காவது ஒரு அதிமுக தொண்டன் கேள்வி எழுப்பி இருக்க வேண்டுமா இல்லையா?
ம்
இதுவே திமுகவில் நடந்திருந்தால், வேறு கட்சியில் நடந்திருந்தால் சண்டமாருதம் செய்திருப்பார்கள் அந்த தொண்டர்கள். காரணம், அவர்கள் வளர்க்கப்பட்டிருக்கிற விதம் கொள்கை வழியில் வளர்க்கப்பட்ட அந்த வளர்ப்பு. ஆனா இங்க அப்படி இல்லை, ஒரு உணர்ச்சி வயப்பட்ட கூட்டம். நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, சங்கரன் கோயில் தேர்தலில் எம்ஜிஆருக்காக வாக்களிக்கிறோம் என்று சொல்லி வாக்களித்த வாக்காளர்களை நான் நேரடியாகவே பார்த்தேன். எம்ஜிஆர் உயிரோடு இருக்காரா? இப்படிப்பட்ட உணர்ச்சி வயப்பட்ட வாக்காளர்களை, உணர்ச்சி வயப்பட்ட தொண்டர்களை வைத்திருக்கிற ஒரு அமைப்பாக அதிமுக இருக்கிற காரணத்தால் தான் அதிமுகவை யார் வேண்டுமானாலும் தங்களுடைய வசதிக்கு வளைத்துக் கொள்ளலாம் என்கிற நிலைமைக்கு இப்போது அந்த கட்சி வந்து சேர்ந்திருக்கிறது. எனவே அந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்குகிறார்கள் என்பதெல்லாம் அந்த தொண்டர்களுக்கு பிரச்சனை இல்லை. இரட்டை இலை சின்னம் யாரிடத்திலே இருக்கிறது, எந்த சின்ன யாரிடத்திலே இருக்கிறதோ அந்த சின்னத்துக்கு நாம் வாக்களிக்க போகிறோம். எனவே அவர்தான் நம்முடைய தலைவர் என்கிற ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு அதிமுக தொண்டர்கள் வந்து விடுவார்கள்.
ம் அப்போ எடப்பாடி இந்தியா கூட்டணி ஆதரிச்சிருவாரா?
இல்லை, அப்போ இவங்களுக்கு வேற சாய்ஸ் இல்லையே. நீங்கள் சொல்கிறபடி தான் வேலுமணி, செங்கோட்டையன் எல்லாருமே பிஜேபி, அண்ணாமலைங்கிற மாதிரி ஒரு கூட்டணி வச்சுட்டாங்கன்னா எடப்பாடிக்கு அதானே சாய்ஸ். இடையில செல்லூர் ராஜு கூட ராகுலை புகழ்ந்துருந்தார், கவனிச்சிங்களா? ராகுல் காந்தியை புகழ்ந்து பேசினாரு.
எடப்பாடி பழனிசாமி எப்படி இந்தியா கூட்டணியை ஆதரிக்க முடியும்? அவரு ஏதாவது ஒரு வகையில இப்ப மோடியும் அமித்ஷாவும் மோதி கொள்கிற நிலைமை வந்திருக்கிறது அல்லவா? அதில் ஒரு மாறுபட்ட தலைமையை அவர் தேர்ந்தெடுப்பதற்கான வழிகளை அவர் பின்பற்றுவார்.
ம்
ஏன்னு சொன்னா இப்ப அதிமுகவுல மோடியினுடைய ஹேண்ட் உள்ளார இருக்குன்னா அவர் அமித்ஷா பக்கம் போவார். அமித்ஷாவினுடைய வியூகங்கள் உள்ளார இருக்குன்னு சொன்னா அவர் மோடி பக்கம் போவார். எனவே அங்கேயே ஒரு மாற்று ஏற்பாடுகள் அவருக்கு இருக்கிறது. அங்க மாற்று ஏற்பாடு இருக்கும்போது அவர் ஏன் இந்தியா சார், இந்தியா கூட்டணி என்பது எடப்பாடி கனவிலும் நினைத்து பார்க்கக்கூடிய இடத்தில் இல்லை. ஏனென்று சொன்னால் இது சமூக நீதியை பேசுகிற அணி, இது மக்களாட்சி தத்துவத்தை பேசுகிற அணி, இது ஜனநாயகத்தை பேசுகிற அணி, இது மாநில சுயாட்சியை பேசுகிற அணி. இதை விட கூடுதலாக இடஒதுக்கீடு, மகளிர் உரிமை இவற்றையெல்லாம் பேசுகிற அணியாக இந்த அணி இருக்கிறது. இவையெல்லாம் என்னவென்று எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது. அதனால் பொருந்தாத இடத்தில் போய் இருந்து கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்க மாட்டார். மோடியிடம் இவர்கள் இருந்தால் அவர் அமித்ஷாவிடமும், அமித்ஷாவிடம் இவர்கள் இருந்தால் அவர் மோடியிடமும் இருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான வேலையை செய்வார். யாருக்கு தெரியும், நாளைக்கு அண்ணன் பன்னீர்செல்வத்தோட கூட கை கோர்த்துக்கிட்டு பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் ஒன்றாக இணைந்து வேறு ஒரு வியூகம் வகுப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னா அதிமுகவில் அதெல்லாம் நடந்திருக்கு.
ம்
டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் பேசிக்கொள்ளாத கருத்து மோதல்களா இன்னைக்கு என்ன நிலைமை?
ஆமாம் ஆமாம்.
ராமநாதபுரத்துல போய் டிடிவி ஓட்டு கேட்டாரு, தினகரனுக்கு போய் தேனியில ஓட்டு கேட்டாரு பன்னீர்செல்வம். இன்னைக்கு இருவரும் ஒன்றிணைந்து கொண்டார்கள். அது போல கூட நாளைக்கு ஒரு சூழல் மாறலாம். அதனால தான் சொன்னேன், அவர்களுக்கு கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, தத்துவம் இல்லை.
ம்
அவர்களுக்கு அரசியலில் இருப்பதெல்லாம் உணர்ச்சி வயப்பட்டிருக்கக்கூடிய அந்த உணர்வு மட்டும்தான்.
ம் அதனாலே மோடி அணி, அமித்ஷா அணின்னு மாறலாம், சொல்ல முடியாது. யோகி அணின்னு கூட ஒரு அணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஏன்னா நம்ம அதிமுக அணி பிரியறத பேசுகிறோம், அங்கே பிஜேபிலேயே அணி அணியாக பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தானே தகவல் வருது. அங்கே தனியாக ஆர்எஸ்எஸ் மோடி சண்டை, யோகி வெர்சஸ் மோடி சண்டை, நிதின் கட்காரி வெர்சஸ் மோடி, அமித்ஷா வெர்சஸ் மோடி கூட மேபி இருக்கலாம் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை இப்போ சொல்கிறாங்களே. கெஜ்ரிவாலேருந்து பலர் கொளுத்தி போடுறதை பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஜேபி நட்டா பேசுகிறத பார்த்தா ஏதோ ஒரு கோஷ்டி பூசல் இருப்பது போல் தெரிகிறது. ஸோ அங்கேயே அணியாக பிரியும், இங்கேயே அணியாக பிரியும். எப்படியாக இருந்தாலும் இவர்கள் திராவிட இயக்க தலைவர்களை எப்படியாவது அந்த கட்சியில் இருந்த தலைவர்களை தன் பக்கம் இருக்கின்ற அந்த முயற்சியை மட்டும் தொடர்ச்சியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம், ஜூன் நான்கு ரிசல்ட்டுங்கிறது ஆட்சி மாற்றம், பல கட்சிகளுக்குள்ளேயும் மாற்றம்னு பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு உங்களுடைய வாதங்களிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களுடைய நீண்ட நெடிய திராவிட இயக்க அனுபவம், பார்வை, திராவிட இயக்கம் குறித்த உங்களுடைய ஆய்வு மனநிலை, திராவிட இயக்கம் குறித்த உங்களுடைய துல்லியமான கணிப்பு, இது எல்லாம் வைத்து ஒரு திராவிட கட்சியை எப்படி இந்துத்துவ அமைப்பு உள்வாங்குது அப்படிங்கிறத வேதனையுடனும் ஆதங்கத்துடனும் அதே சமயம் நிர நிதர்சனமான உண்மைகளையும் ரொம்ப ஆழமாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.